மிக துல்லியமான ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம காட் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2026 பிப்ரவரி மாதம் முடிவதற்குள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரக நிலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா இல்லையா, என்ன நடக்கப் போகின்றது, குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், பணம் குவியுமா குவியாதா, எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் பற்றி தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும்.
இந்த காலகட்டம் ஒரு அற்புத காலகட்டம், அமோக காலகட்டம், சிறப்பான காலகட்டம். கிரக நிலைகளெல்லாம் அந்த அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு பக்க பலமாக இருக்கின்றது. சூரிய பகவானும் சனி பகவானும் பல நன்மைகளை வாரி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு காரியத்தையும் எளிமையாக செய்து முடிக்க போறீங்க. இந்த காரியம் முடிக்கவே முடியாது அப்படின்ட்டு இருந்த காரியங்கள் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல விதத்தில் நடந்து முடிய போகின்றது. பண வரத்து சிறப்பாக இருக்க போகின்றது என்பதை 100% உறுதியாக சொல்லலாம். தொழில் ரீதியாக கொடிகட்டி பறக்க போறீங்க. வியாபார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து வியாபார ரீதியாக லாபத்தை பார்க்க போறீங்க. புதிய ஆர்டர்கள் வந்து சேரப்போகின்றது. ஒப்பந்தங்கள் புதுசாக கையெழுத்தாக போகின்றது. நீங்க தொட்டது துலங்கும் என்று சொல்லக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போவதால தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக மிக பெரும் முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. உங்களுக்கு இருந்து வந்த எதிரிகள் எல்லாம் ஓட போறாங்க. போட்டி பொறாமையெல்லாம் விலக போகின்றது என்பதை 100% உறுதியாக சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா சற்று அதிகம் உழைக்க வேண்டிய காலகட்டமாக இது இருந்தாலும் உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் இரு மடங்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவோ இது இருக்கின்றது. உங்களுடைய அதிகப்படியான திறமையும் வெளிப்பட போகின்றது. சக ஊழியர்கள் உங்களை பாராட்ட போறாங்க. மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்ட போறாங்க. அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு மேல் அதிகாரிகளாலேயும் சக ஊழியர்களாலேயும் பிரச்சனை உண்டு. ஏன்னா அதிகப்படியான திறமை காரணமாக எங்க நம்மளை விட முன்னேறிடுவானோ அப்படின்ற ஒரு பொறாமை வேலை செய்கிற இடத்துல உத்தியோகஸ்தர்களாகிய நீங்க சந்திக்க வேண்டியிருக்கலாம். இந்த ஒரு இக்கட்டான நிலையை சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். அதே போன்று குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்ல வேண்டியதும் அவசியமானதாகவே இருக்கின்றது. நீங்க ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல ஏதோ சில பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொள்ளலாம். குடும்ப ரீதியாக பார்த்து இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கு இடையே இடைவெளி குறைய மனம் விட்டு பேசுங்க. இதற்கு முந்தைய காலகட்டங்களில் பிரிந்திருந்த கணவன் மனைவியினர் கூட ஒன்று சேர போறீங்க. வீண் வாக்குவாதங்களையும் வீண் சந்தேகங்களையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி வச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஏணிப்படியில ஏறி சென்று கொண்டே இருக்கும். அதன் பிறகு ஏற்றம்தான், இறக்கமே கிடையாது. பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக பாடுபட போறீங்க. பிள்ளைகள் என்ன செய்ய போறாங்களோ, நமக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்களோ நடக்க மாட்டாங்களோ அப்படின்னுட்டு ஏக்கப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளால் அற்புத ஒரு நிலையை பார்க்க போறீங்க. அற்புத ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. மதிப்பும் மரியாதையும் பிள்ளைகளால உங்களுக்கு உயரப்போகின்றது. குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்பாடுகள் மன மகிழ்ச்சியை தரப்போகின்றது. உங்களுடைய பேச்சை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் நடப்பதும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகின்றது. சொன்ன சொல் தவற மாட்டீங்க. ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வாக்கை மீறி நடக்க மாட்டீங்க, வாக்கை கைவிடவும் மாட்டீங்க. தெய்வ பக்தி அதிகரிக்கக்கூடிய சிறப்பான காலகட்டம் இது. ஆன்மீக நாட்டம் உண்டாக போகின்றது. இதனால நிறைய சுற்றுலாவும் சென்று வர போறீங்க. அதாவது ஆன்மீக ரீதியாக பல கோவில்களுக்கு சென்று தரிசித்து விட்டு வரக்கூடிய ஒரு அற்புத நிலையும் இருக்கின்றது. உங்களுடைய புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்க போகின்றது. உங்களுடைய புதிய முயற்சிகள் லாபத்தை கொடுக்க போகின்றது. அரசியல் ரீதியாக இருந்தீங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு அற்புத காலகட்டம், இதுதான் உங்களுக்கு அமோக காலகட்டம். வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற போறீங்க. கட்சி மேலிடத்தின் பார்வை உங்க மேல தெளிவா விழுந்து நீங்க பெரும் பொறுப்புகளுக்கு வர போறீங்க. பெரும் பதவியை எட்டி பிடிக்க போறீங்க. பல வருட காலமாக கட்சிக்காக உழைத்த உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அற்புத காலகட்டம்தான் இந்த காலகட்டம். மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வி ரீதியாக பெரிய வெற்றியை பார்க்க போறீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றியும் நல்ல மதிப்பெண்களும் கிடைக்க போகின்றது. ஆசிரியர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து உதவி புரிய போகிறார்கள். நல்ல நண்பர்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க. அதே நேரத்தில் கூடா நட்பும் எளிதில் தொற்றிக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இது இருப்பதால யார் நல்ல நண்பன் யார் கெட்ட நண்பன் அப்படின்றத புரிந்து கொண்டு பழகுவதும் உங்களுக்கு மிக பெரும் முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய காரியங்களில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்க போகின்றது. நிலுவையில் இருந்து வந்த பணமெல்லாம் கைக்கு வந்து சேரப்போகின்றது. கடனையெல்லாம் முடிக்க போறீங்க. மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கி கொடுப்பதை தள்ளி வச்சிடுங்க. அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுவதையும் நிறுத்தி கொள்ளுங்க. அந்த வகையில பிரச்சனைகள் நிச்சயம் உங்களை தேடி வரலாம். எல்லா வகையிலும் சுகம் உண்டாக போகின்றது. திருமண தடைகளெல்லாம் விலகி நல்ல இடத்துல வரன் அமைய போகின்றது. உடல்நல பாதிப்புகள் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வராதுன்னு சொல்லலாம். சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் உடனே சரியாகிவிடும். வயிறு கோளாறு, தூக்கமின்மை பிரச்சனை இது கொஞ்சம் உங்களை தொல்லை பண்ணலாம் என்பதையும் மறுத்துவிட முடியாது. முக்கிய நண்பர்களுடைய நபர்களுடைய உதவியும் கிடைக்கப் போகின்றது. மெத்தன போக்கெல்லாம் மாறப்போகின்றது. சோம்பேறித்தனம் எல்லாம் அடியோடு விலகப் போகின்றது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதிலெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் மாறப்போகின்றது. பல எதிர்பாராத திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும் என்பதை மறுத்துவிட முடியாது. சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு சுப பலன்களை வாரி வழங்கப் போகின்றார்கள். பயணங்களில் போகும்போது, வண்டி வாகனங்களை ஓட்டி செல்லும் போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதை மறுத்துவிட முடியாது. புதிய நபர்களின் அறிமுகத்தால் பெரிய மாற்றத்தை பார்க்க போறீங்க. மிக மிக முக்கியமாக விஐபிகளின் அறிமுகம் உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரும் முன்னேற்றத்தை கொடுக்க போகின்றது. பிரபலங்களின் அறிமுகம் கடன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றது. எந்த ஒரு விஷயத்திலையும் ஏகப்பட்ட நன்மைகளை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்ப்பீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் பெரிய அளவில் வளர விடாமல் சமாளித்து விடுவீர்கள்.
இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு பயமெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. மற்ற ராசிக்காரர்களை விட பல நன்மைகள், பல சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. அது மட்டுமல்லாமல் முக்கியமான விஷயமாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் லாபத்தை பார்ப்பீங்க. எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றியில முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை அற்புதமாக இருக்கின்றது. சொத்துக்கள் வாங்கி குவிக்கக்கூடிய யோகமும் இருக்கின்றது. பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுடைய கதவை, வீட்டு கதவை அடிக்கடி தட்டப்போகின்றது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல வரக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொண்டால் பெரிய முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உண்டு. அதே மாதிரி சொர்க்க வாழ்க்கை வாழ போறீங்க. நரக வாழ்க்கை 3 பேரால முடிவுக்கு வரப்போகின்றது. ஏகப்பட்ட வேதனைகள், சோதனைகள், குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில பிரச்சனை அப்படின்ட்டு இருந்தவங்களுக்கு
இந்த காலகட்டத்தில் நண்பர்களின் உதவியால், உறவினர்களின் உதவியால் பெரும் மாற்றம், பெரும் முன்னேற்றம், யோகம் அடிக்கப் போகின்றது. அதே போன்று புதிய நபர்களின் அறிமுகத்தால், இந்த 3 நபர்களால் உங்களுடைய வாழ்க்கையில் சொர்க்க நிலை உண்டாக போகின்றது. நரக வாழ்க்கையெல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றது. கண்ணை கட்டிய கடன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க. எதிரிகளே இல்லாத ஒரு நிலை உண்டாக போகின்றது. உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் விலகி ஓடப் போகின்றார்கள். போட்டி பொறாமைகள் எல்லாம் குறைய போகின்றது. எல்லா வகைகள்லையும் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கப் போகின்றது. குடும்ப ரீதியாக கொடிகட்டி பறப்பீங்க. திருமண ரீதியாக அமோகமான வாழ்க்கை அமையப் போகின்றது. உங்களுக்கு ஏற்ற வரன் அமைந்து சிறப்பான திருமண வாழ்க்கையை வாழப்போகின்றீர்கள். நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடக்கூடாது. கடந்து வந்த பாதை, முன்னாடி காலத்தில் எப்படி இருந்தோம், நமக்கு உதவி செய்தவர்கள் யார் அப்படின்றத மட்டும் மறக்காமல் இருக்க வேண்டியதும் அவசியமானதாகவே இருக்கின்றது. சூது, மது, மாது, ரேஸ், லாட்டரி இந்த விஷயங்களை அறவே தவிர்த்து விட வேண்டும். இல்லையென்றால் இதில் ஏதாவது ஒன்றில் பிரச்சனை வர நிச்சயம் வாய்ப்பு இருக்கின்றது என்பதையும் மறுத்துவிட முடியாது. இயற்கையான உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க போறீங்க. செயற்கையாக நீங்களாகவே எந்தவித பிரச்சனையையும் வர வைத்து கொள்ளாத வரை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் கட்டுக்கோப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்க போறீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 1, 8, 9. அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, மஞ்சள். அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். திருச்செந்தூர் முருகப்பெருமானை நேரில் சென்று தரிசித்து விட்டு வந்தால் பல நன்மைகள் நிச்சயம் உண்டாகும். தடை தாமதங்கள் எல்லாம் விலகிவிடும். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றத தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.